கேரள அரசு சிலந்தி ஆற்றின் குறுக்கே அணை கட்டும் திட்டத்திற்கு கண்டனம் முத்தரசன் பேட்டி. கோபிச்செட்டிப்பாளையம் அருகே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வரும் சி எஸ் சுப்பிரமணியம் அரங்கத்தின் திறப்பு விழா நிகழ்ச்சி குறித்த பணிகளை நேரில் பார்வையிடுவதற்காக கோபிச்செட்டிப்பாளையம் கட்சி அலுவலகம் வந்திருந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் அங்கிருந்து கட்சி தொண்டர்களுக்கு விழாவில் கலந்து கொள்வதற்கான அழைப்பிதழை வழங்கிய பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசுகையில், குற்றாலத்தில் உள்ள பிரதான நீர்வீழ்ச்சி உள்ளிட்ட சில இடங்களை வனத்துறை வசம் ஒப்படைக்கும் திட்டத்தை கைவிடுவதுடன் ஏற்கனவே வனத்துறையினரின் வசமுள்ள பகுதிகளை திரும்ப பெற்று சுற்றுலா பயணிகள் எளிமையாக சென்று வர தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும், தமிழக அரசின் அனுமதியையும் கருத்துக்களையும் பெறாமல் சிலந்தி ஆற்றின் குறுக்கே அணை கட்டும் கேரள அரசின் முடிவு கண்டனத்துக்குரியது என்றும் அவர் கூறினார்.
இந்த ப இது மெயின் அருவி, பழைய குற்றால அருவி இவைகளையும் வனத்துறையிடம் ஒப்படைத்து விட்டால் பொதுமக்கள் அங்கே செல்லவே முடியாது. சுற்றுலாத்தலமும் இல்லை என்ற நிலைக்கு ஆளாகிவிடும். பொதுமக்களும் பாதிக்கப்படுவார்கள். பொதுமக்கள் பாதிக்கப்படுவது மட்டுமல்ல, இதை நம்பி இருக்கிற வணிகர்கள், சிறு வணிகர்கள், பழம் விற்கிறவங்க, கடை டீ கடை வச்சிருக்கிறவங்க, சாப்பாடு கடை வச்சிருக்கிறவங்க, அது மாதிரி விடுதி வைத்திருப்பவர்கள் எல்லோருமே ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படுவார்கள்.
விவசாயம் விவசாயம் கடுமையாக.
ஆகவே இப்படி ஒரு ஏற்பாடு இருக்குமேயானால் அதை அரசு கைவிடுவது மட்டுமல்ல, ஏற்கனவே வனத்துறையிடம் கொடுத்ததையும் திரும்ப பெற வேண்டும். திரும்ப ஏற்கனவே இருந்த பழைய நிலையிலேயே அது தொடர வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். கேரளத்தில் இருக்கிற அரசாங்கம் மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அரசாங்கம், மக்களின் மீது நம்பிக்கை கொண்ட அரசாங்கம், மக்களின் மீது நல்லெண்ணமும் நம்பிக்கையும் கொண்ட அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக திருப்பூர், கரூர் மாவட்ட மக்களுடைய நலன் கருதி இந்த அணை கட்டுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.